சிவபெருமான பிழைபொறுக்கும் பெருமான் அப்படின்னு ஏன் சொல்றோம்னு பார்ப்போம். நம்ம தினந்தோறும் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பிழைகள் செய்றோம். மனசாலையோ செயலாலேயோ இல்லாட்டி மற்றவங்கள வார்த்தையாலேயோ காயப்படுத்திடுறோம். இது மாதிரி நம்ம செய்யற தவறுகளை உணர்ந்து நம்ம அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கும் போது சில நேரம் மன்னிக்கப்படுவோம். ஆனா நம்ம பண்ற எல்லா தவறுகளும் மன்னிக்கப்படுறதும் இல்லை, மறக்கப்படுறதும் இல்லை. நம்ம பண்ற எல்லா பிழைகளையும் பொறுத்து மன்னிக்கிறது இறைவன் மட்டும்தான். பெரிய தவறு செஞ்சவனும் வாழ்ந்துட்டு தான் இருக்கான், சின்ன தவறு செஞ்சவனும் வாழ்ந்துட்டு தான் இருக்கான். நம்ம இயங்குறதுக்கு மூல காரணமா இருக்கிறதே இறைவன் தான். அப்படிப்பட்ட இறைவன் நம்மளோட இயக்கத்தை நிறுத்திடலாம். நம்ம தவறு செய்யறோம் அப்படின்னு நம்மளோட உயிரை எடுக்கலாம். ஆனா இறைவன் அப்படி பண்றதில்லை. அப்படிப்பட்ட இறைவனை மறக்கிறத விட ஒரு துரோகம் எதுவுமே இல்லை. நம்ம இப்படி நன்றி கெட்டவரா இருந்தாலும் இறைவன் நம்மளை தண்டிக்கிறதும் இல்லை. அதுதான் அவனோட கருணை. அவனோட கருணைய அளவிடவே முடியாது. பாற்கடலை கடைஞ்சப்போ இந்த உலகமே நஞ்சால அழி இருந்தப்போ சிவபெருமான் அந்த நஞ்ச அவரே உண்டு உலக உயிர்கள் அழியாம காத்த அந்த கருணைய என்ன சொல்றது? அப்படிப்பட்ட அந்த கருணைய மறக்கிறது மன்னிக்க முடியாத துரோகம் அப்படின்னு தான் சொல்லணும். பட்டினத்தார் ஒரு பாடல்ல அழகா சொல்லியிருப்பார், சிவ நூல்களை படிக்காம இருக்கிறது பிழைதான், ஒருவேளை அந்த நூல்களை படிச்சு அந்த நெறிகளை கடைபிடிக்காம இருக்கிறதும் பிழைதான், அவனோட பெரும் கருணைய நினைச்சு உருகாம இருக்கிறதும் பிழைதான், சிவ பஞ்சாட்சரத்தை ஜபிக்காம இருக்கிறதும் பிழைதான், அவனை மலர் தூவி வழிபடாம இருக்கிறதும் கைகளால தொழாம இருக்கிறதும் அவனுக்கு நன்றி சொல்லாம இருக்கிறதும் இது எல்லாமே பிழைதான். இப்படி எல்லா பிழைகளையும் பொறுத்தருள்வாய் அப்படின்னு காஞ்சி ஏகாம்பரநாதர்கிட்ட மெய் உருக வேண்டாரு பட்டினத்தார். இதத்தான் கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் நஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். மாணிக்க வாசகரை இறைவன் ஆட்கொண்டதுக்கு அப்புறம் அவர் இறை அனுபவத்துல